வணக்கம் மகளே. பெரும்புதூர் அருகே உள்ள சுங்குவாச்சத்திரத்தை அடுத்த மதுரமங்கலம் பகுதியை சேர்ந்தவர்தான் முருகன், வயது 40. இவருக்கு தேவி வயது 34 என்ற மனைவியும் 6 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். முருகன் சுங்குவாச்சத்திரம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வருகிறார். தேவி திருமங்கலம் பகுதியில் பாலாஜி என்பவருடைய வீட்டில் எம்ப்ராய்டிங் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த வியாழக்கிழமை வேலைக்கு சென்ற தேவி வீடு திரும்பவில்லை. அக்கம் பக்கத்தில் தேடியும் அவர் கிடைக்காததால் சுங்காச்சத்திரம் காவல் நிலையத்தில் முருகன் புகார் அளித்தார். இந்த நிலையில்தான் திருமங்கலம் பள்ளத்தெருவில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் ஏற்பட்ட அடைப்பை அந்த பகுதி மக்கள் சரி செய்த போது கால்வாயில் ஒரு இளம்பெண் நிர்வாண நிலையில் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இறந்து கிடப்பது தெரியவந்தது. இது குறித்து சுங்குவாச்சத்திரம் காவல் நிலையத்தில் தகவலும் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கழிவுநீர் கால்வாய் மீது அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் காங்கிரீட் ஸ்லாப்பை அந்த மூடியை உடைத்து சடலத்தை மீட்டனர். பின்னர் முருகனுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவர் அங்கு வரவழைக்கப்பட்டார். சம்பவ இடத்திற்கு வந்த முருகன் இறந்தது தனது மனைவியான தேவி என்பதையும் உறுதி செய்தார். மேலும் தேவியின் உடலில் காயங்களும் இருந்தன. இதனால் தேவி அடித்து கொலை செய்யப்பட்டு கால்வாயில் சடலம் வீசப்பட்டதும் தெரியவந்தது. பின்னர் அங்கிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் மதுரமங்கலம் பகுதியை சேர்ந்த ரவி என்ற 26 வயது வாலிபரை போலீசார் கைது செய்தனர். ரவிதான் தேவியை கொலை செய்தார் என்பது விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்திய போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. அதாவது தேவியும் ரவியும் உறவினர்கள் ஆவார்கள். எனவே இருவரும் எதிரெதிரே வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் ரவியும் தேவியும் கடந்த ஒரு வருடமாக தகாத உறவில் இருந்து வந்துள்ளனர். இதனால் தேவியும் கர்ப்பமாகியுள்ளார். இந்த நிலையில்தான் 3 மாத கர்ப்பிணியாக இருந்த தேவியை கருவை கலைத்து விடுமாறு ரவி வற்புறுத்தி வந்துள்ளார். ஆனால் தேவியோ அதற்கு மறுப்பு தெரிவித்தும் உள்ளார். இதில் இருவருக்கும் இடையே தகராறு வெடித்துள்ளது. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று தேவி வேலையை முடித்து வீட்டிற்கு பள்ளித்தெரு வழியாக நடந்து சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த ரவி தேவியை வழிமறித்து, ஓரிரு நாளில் நீ கர்ப்பத்தை கலைத்துவிட வேண்டும், இல்லையென்றால் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது என மிரட்டியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டும் உள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ரவி தேவியின் தலையை பிடித்து அருகிலிருந்த சுவற்றில் தள்ளி தள்ளி முட்ட வைத்திருக்கிறார். இதில் தேவி மயங்கி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். பின்னர் தேவியின் கழுத்தில் இருந்த தாலியை அறுத்து ரவி தனது கையில் வைத்து கொண்டார். மேலும் புடவையை கலட்டி கால்களையும் புடவையால் கட்டி தேவியின் சடலத்தை ரவி கால்வாயில் வீசி சென்றது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கள்ளக்காதல் விவகாரத்தில் கர்ப்பிணியை வாலிபரே உறவுக்கார வாலிபரே அடித்து கொன்ற இந்த சம்பவமானது சுங்காச்சத்திரம் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.